Thirupaavai பாடல் பதினேழு. அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற் கழலடிச் செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய். பொருள்: இந்த பாசுரத்தில் நந்தகோபருடைய திருமாளிகையினுள்ளே சென்ற andaal நந்தகோபரையும் யசோதா பிராட்டியையும் பலராமரையும் கிருஷ்ணனையும் உறக்கத்திலிருந்து விழித்தெழ திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறாள். இங்கே ஒவ்வொருவரையும் எழுப்பும் போதும் நல் வார்த்தைகள் சொல்லி அவர்கள் பெருமையை சொல்லி எழுப்புகிறாள். நந்தகோபர் நிறைய தான தர்மங்கள் செய்பவர். கணக்கில் அடங்காத அளவு துணிமணிகள், அன்னம், தண்ணீர் என்று தானம் செய்கிறார். அதனால் அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா என்று அழைக்கிறாள் andaal. ஆடைகளையும் அன்னத்தையும் குளிர் நீரையும் தானமாக தரும் நந்தகோபனே எழுந்திராய். கொடியிடை கொண்ட பெண்களுக்கெல்லாம் முதன்மையானவளே, ஆயர்குடிப் பெண்களில் கொழுந்து போன்றவளே, எங்கள் குலத்தை விளக்க வந்த குல விளக்கே, எம்பெருமானின் மனைவியான எம்பிராட்டியே யசோதா நீயும் எழுவாயாக. மகாபலி தானம் தந்தேன் என்று தாரை வார்க்கும் நீர் கீழே விழும் முன்பாக ஏழுலகத்தையும் அதைத் தாண்டி வளர்ந்து ஊடறுத்து என்று எல்லா உலகங்களின் ஊடாகவும் வளர்ந்து ஓங்கி உலகளந்த கோமகனே, தேவ தேவனே என்று கண்ணனை எழுப்புகின்றனர். செம்மையான உனது பாதத் பொற்கழலை அணிந்த செல்வனே பலராமா, நீயும் உன் தம்பி கண்ணனும் இனியும் உறங்க வேண்டாம், எழுந்திருப்பீர்களாக. பலராமன் கண்ணனுக்கு இந்த பிறவியில் அண்ணனாக பிறந்துவிட்டதால் கண்ணன் அவனிடம் பவ்யம் காட்டுகிறான். அதனால் பலராமனை கட்டி அணைத்து தூங்குகிறானாம். இப்படி இருவரும் ஒருவரை ஒருவர் அணைத்து தூங்கும் அழகை அனுபவித்து ஆச்சரியப்பட்டு மகிழ்கிறார்கள் கோபியர்கள். திருப்பாவையில் வாமன அவதாரத்தை சிறப்பாக பாடுகிறாள் andaal. மூன்று பாசுரங்களில் இந்த அவதாரத்தை அவள் சிறப்பித்திருக்கிறாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்று மூன்றாவது பாடலிலும், இந்த பாடலிலும், இருபத்தி நான்காவது பாடலில் அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி என்றும் சொல்கிறாள். அசுரனாயினும் நல்லவனான மகாபலி தேவர்களை அடக்கி கர்வம் கொண்டிருந்தான். இந்த கர்வம் அடங்கினால் இறைவனை அடைவது உறுதி என்பதாலேயே நாராயணன் வாமனனாக வந்து அவனை ஆட்கொண்டார்.
திருப்பாவை பாடுபவர்கள் தான் என்ற கர்வத்தை அடக்க வேண்டும் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து. ஓம் நமோ நாராயணாய.